மயிலாடுதுறை மாவட்டத்தில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் மத்திய குழுவினர் ஆய்வு. நெல்லின் ஈரப்பதத்தை உயர்த்தி கொள்முதல் செய்ய வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை.
சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை விட 110,000 ஹெக்டேர் கூட தான் இருக்கும். அதுதான் உண்மையான நிலைமை. அப்போ 27 பத்து 37,000 ஹெக்டேர் படுத்த விளைச்சலாக இருக்குது இன்றைக்கி. இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தண்ணியில் கிடக்கிறதெல்லாம் இப்போ அறுக்க முடியல. தண்ணியில் இல்லாமல் நிற்கிற விளைச்சல் மட்டும்தான் இப்போ அறுத்துருக்குறாங்க. அதுதான் மாய்ச்சர் வந்து 20%, 19, 20, 21 வரைக்கும் இப்போ காட்டுறாங்க இந்த ஆய்வு பண்ணதில். ஆனால் படுத்திருக்கிற விளைச்சல்லாம் பார்த்தீங்கன்னா 22, 24, இப்போ எடுத்தீங்கன்னா 24% கிட்டத்தட்ட வரும். இது மாய்ச்சர் மட்டுமே இல்லை, 24% இதை அறுக்கணும்னா இன்னும் ஒரு வாரம் ஆகும். அப்படி அறுத்து எடுத்தாலும் அந்த நெல்லுடைய கலர் எல்லாம் வந்து நிறம் குறைவாக இருக்கும். அது முளைப்பு முளைச்சிருக்கும். அப்போ என்ன பண்ணுறோம்னா இந்த அரசாங்கத்தில் வந்து 22% இப்போ நம்ம 17% மத்திய அரசு நாம்ஸ் இருக்கிறத 22% உயர்த்தணும்னு நம்ம அரசாங்கத்திட்ட நம்ம கேட்டிருக்கோம். அது இந்த கோரிக்கையை வச்சுருக்கிறோம். இந்த 22% மட்டும் இல்லாமல், ஈரப்பதம் மட்டும் இல்லாமல் தரம் தெரிவுகள்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து முளைத்தது, நிறம் மாறியது, சுருங்கியது அப்படின்லாம் முதிராததெல்லாம் இருக்குது. அது வந்து அந்த பர்சன்டேஜும் உயர்த்தணும். அதை உயர்த்தினா தான் வந்து உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும் முழுசாக. வெறும் மாய்ச்சர் மட்டும் ஈரப்பதம் மட்டும் உயர்த்தினா ஆகாது. இந்த ரெண்டு விஷயத்தை தான் நம்ம டீமில் சொல்லியிருக்கிறோம். இந்த ரெண்டையும் கொடுக்கணும்னு தான் நம்ம டீம்கிட்ட சொல்லியிருக்கிறோம். நாம் என்ன சொல்கிறோம்னா இதை மத்திய அரசாங்கம் இதை செய்யணும், இந்த தளர்த்து விதிகளை தளர்த்தணும். மாநில அரசுக்கிட்ட நாங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு இது விளைச்சல்லாம் ஏகப்பட்ட சேதமாயிட்டுது. 5-6 வருஷமாக பயிர் காப்பீடு விவசாயிகளுக்கு கிடைக்கல. இந்த சூழ்நிலையில் இப்போ வந்து இந்த பணம் வந்து மற்ற மாநிலங்களில் கம்பேர் பண்ணும்போது மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ஹரியானா, ஒடிசா மாநிலங்கள்லாம் ஒரு குண்டாலுக்கு 3100 ரூபா விலை கொடுக்குறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் 24 ரூபா 50 பைசா தான் வருது நமக்கு விலை கொடுக்கறது. இந்த விலை வித்தியாசம் வருது. மற்ற மாநிலங்களில் இந்த விலை வித்தியாசத்தை விவசாயிகளுக்கு நேரடி மானியமாக கொடுக்குறாங்க, வர வைக்கிறாங்க வங்கியில். அதனால் தமிழ்நாடு அரசு மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணி மாநில அரசு நம்முடைய முதல்வர் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வந்து இந்த விலையை உயர்த்தி கொடுக்கறதுக்கு மற்ற மாநிலங்கள் போல் கொடுக்கறதுக்கு வந்து முன் வரணும். இதற்கு இடையில நாங்கள் உடனடியாக கேட்குறது என்னென்னா, இந்த 17%க்கும் 22%க்கும் இடையில வந்து கட்டு போடுவாங்க, கிரேடு கட்டு போடுறாங்க, இந்த ஈரப்பதத்துக்கான பிடித்தம் போடுவாங்க, பணப்பிடித்தம். அது விவசாயிகள்கிட்ட பிடிக்க கூடாது. ஏன்னா இதை வந்து ஏற்கனவே 2001 இந்த மாதிரி மழை வந்து வெள்ளம் பாதித்த போது அந்த ஈரப்பதம் வந்து வித்தியாசமான ஈரப்பத தொகையை மாநில அரசை ஏற்றுக்கிட்டது விவசாயிகளுக்காக. விவசாயிகள்கிட்ட எந்த தொகையும் பிடிக்காம பணத்தை கொடுக்கணும். அதுதான் இந்த கூட்டத்தில் இன்னைக்கு நாங்கள் வைக்கிற வேண்டுகோள் தமிழக அரசுக்கு. ஏற்கனவே விலையை பற்றி சொல்லிட்டேன், அதையும் சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
நம்ம மயிலாடுதுறையில் வந்து 18ஆம் தேதி 18 ஜனவரி அன்று இரவு வந்து பெய்த கனமழை 22 சென்டிமீட்டருக்கு மேலே அதிகமான கனமழை பெஞ்சதுனால நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள்லாம் நிறைய பாதிப்பானது, சேதமடைஞ்சது. நிறைய வந்து கீழே சாஞ்சிருச்சு. அதனால் விவசாயிகள் வந்து அதை அறுக்க முடியலை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அறுத்த நெல் வந்து இங்கே வந்து ஈரப்பதம் வந்து ஜாஸ்தியாக இருக்குது, 17%க்கு மேலே இருக்கிறதுனால அது அவங்களால வந்து இங்கே வந்து டிபிசியில் வந்து கொடுக்கறதுக்கு அவங்களால முடியலை. அதன் பேரில் வந்து அவங்க ரிக்வஸ்ட் வந்து கவர்மெண்ட்டுக்கு கொடுத்தாங்க, அரசுக்கு. அதன் பேரில் வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து ரிக்வஸ்ட் அனுப்பிச்சாங்க நம்ம தமிழ்நாடு சார்பாக. அவங்க சென்ட்ரல் டீம் அதை பேஸ் பண்ணி 2 டீம் வந்திருக்காங்க. ஒன்று வந்து தஞ்சாவூர் அண்டு திருவாரூர் போயிட்டுருக்காங்க. நமக்கு ஒரு டீம் வந்து மயிலாடுதுறைக்கு ஒரு டீம் வந்திருக்காங்க. அதில் madam Preethi and mister Abhishek and Senthil 3 பேர் வந்து டெக்னிக்கல் ஆஃபீஸர்ஸு எல்லாம் வந்து they have come from government of India, சென்னையிலேருந்து வந்து டெல்லியிலேருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து இங்கே நம்ம வந்து எல்லா தாலுகாலையும் எங்கெங்கே பாதிப்பு இருக்கோ அதையெல்லாம் ஆய்வு செய்துட்டு எவ்வளோ வந்து நெல்லில் வந்து மாய்ச்சர் இருக்குது, ஈரப்பதம் இருக்குது அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ண வந்திருக்காங்க. அதில் சிலதெல்லாம் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு சில சாம்பிள் எடுத்திருக்காங்க. நம்ம ரிக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து சாம்பிள் இப்போதைக்கு நான் சொல்லக்கூடாது, ஏன்னா அவங்க டீம் வந்து இன்னும் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஃபைனலைஸ் பண்ணி தான் அந்த மாய்ச்சரை வெளியில் விடணும். ஆனால் வந்து இங்கே பார்த்த அளவுக்கு வந்து விவசாயிகள் கோரிக்கை வந்து நியாயமானது தான் அப்படிங்கிற மாதிரி வந்து மாய்ச்சர் ஈரப்பதம் வந்து 17% மேலே வெவ்வேறு இதில் இருக்குது. அதை அவங்க எடுத்துகிட்டு போய்ட்டு கவர்மெண்ட்டுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதை பேஸ் பண்ணி நம்ம விவசாயிகளின் கோரிக்கை வந்து 17%க்கு மேலே ஈரப்பதம் 22% வரைக்கும் அலோவ் பண்ணணும், பெர்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கன்சிடர் பண்ணி நமக்கு சொன்னாங்கன்னா அது வாங்குறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ விவசாயிகளுடைய கோரிக்கையை ஏற்று தமிழக அரசு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்கள் உடனே வந்து கவர்மெண்ட்டுக்கு ரிக்வஸ்ட் பண்ணி உடனடியாக வந்திருக்காங்க. அதற்காக வந்து மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக தமிழ்நாடு அரசுக்கு விவசாயிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.